வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகம் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகம் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகம் தயங்க நின் மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. கொந்தளைந்த குந்தளம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்ச.